மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். அதை தெரிவதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்கள், அது என்ன அதிர்ச்சியான தகவல் அப்படின்றத பார்க்கலாம். மரணம் மரணம், முதல்வர் உருக்கமாக இரங்கல். அதாவது என்ன நடந்துச்சு, ஏன் வந்து பார்த்திங்கன்னா நமது முதல்வர் வந்து உருக்கமாக இரங்கல் அப்படின்றத ஒரு தெள்ள தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதாவது கவிஞர் ஈரோடு தமிழன்பா உடல்நலக்குறைவால் இன்று வந்து பார்த்திங்கன்னா காலமானார். இது உங்கள் அனைவருக்குமே தெரியாது. அவர் இறந்ததனால் நமது தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேரடியாக அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லை மக்களே, அவரது மறைவுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அறிக்கையில் மரபு கவிதை, புது கவிதை என இரண்டிலும் சிறந்து தமிழுக்கு வளம் சேர்த்த கவிஞர் நமது ஈரோடு தமிழன்பா என்கிற திரு ந. செகதீசன் அவர்கள் மறைந்த செய்தி அறிந்த மிகவும் வருந்தினேன் அப்படின்றது நமது மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லை மக்களே, அவரது இழப்பால் வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லை மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நமது தமிழுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். என்னவென்று பார்த்தீங்கன்னா, நமது நா. செகதேசன் வந்து பார்த்திங்கன்னா புது கவிதை மற்றும் மரபு கவிதை இரண்டிலும் சிறந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வளம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லை, அவருடைய ஆழ்ந்த இரங்கல் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிடம் வந்து தியானம் செய்யுங்கள். ஏனென்றால் அவர் நமது தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளார். நமது தமிழ்நாட்டில் நமது தமிழருக்கு வேலை இருக்கோ இல்லையோ, மற்ற நாடுகளிலிருந்து வந்தவனுக்கு, மற்ற ஸ்டேட்லேருந்து வந்தவனுக்கெல்லாம் வேலை இருக்குது. பட் நம் தமிழ் மொழியை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்தி மொழியாக்கி விட்டு வராங்க. இதுவும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம் தமிழில் தோன்றிய மொழி தென்காலத்து, அதாவது முதன்மையாக தோன்றிய மொழி என்று தமிழ் மொழியை தான் கூறுவோம். இப்போது அந்த தமிழ் மொழியே இல்லை என்று கூறும்போது நம்ம அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா வெட்கப்பட வேண்டிய விஷயம் மக்களே. அதாவது நமது தமிழ்நாட்டில் வந்து ஒரு இந்தி கடை இந்தி பேசுகிறான் என்றால் தமிழனுக்கு என்ன மரியாதை? எங்க முதலில் தோன்றிய மொழிங்க தமிழ் மொழி. அந்த மொழியே இல்லாத போது மற்ற மொழியெல்லாம் எப்படி வர வேண்டும்? ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம அதை தான் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த பழக்கம் கற்றுக்கிறோமோ அந்த பழக்கம் தானே கடைசி வரைக்கும் வரும். என்ன மக்களே, அதாவது நம்ம தமிழுக்கு ஒரு பெருமை சேர்த்தவர் அவர். அவர் காலமாகிவிட்டார். அவருக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்மளுக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். தமிழுக்கு நிறைய உழைத்திருக்கிறார் அவர். அதனால் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை என் இதுவாக நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, அடுத்த வீடியோவில் அரசு தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.